குதிரை. உங்களுக்கு சொல்கிறேன், ஒரு பெரிய பெரிய விஷயம், என் மனைவி என்னட்ட இருந்து மறைச்சு வச்ச விஷயம் இன்றைக்கு வெளிப்பட போகும்.
இப்போ அப்படி இல்லை. இவ வேலை நான் கட்டைகளை 3 நாளுக்கு முதல் தான் பொம்பளையே தெரியும். ஐயோ அப்புறம் வா வீடு இந்தியாக்கான்னு சொன்னா இந்தியாவுக்கு போகிறேன்.
அப்படியா?
இதான் பொம்பளை.
அப்போ அந்த நேர்த்தி கடனுக்கு ஏதோ மெழுகுதிரி கொளுத்துறதுக்குன்னு சொல்லி நிற்கிற ஒரு வரிசை. அப்போ இப்போ சொல்லுங்க, என்னட்ட என்னதை மறைச்ச நீங்கள் இப்போ 1.5 வருஷமா? அப்போ ஊரில் நீங்கள் விடம்
ஊரில் தான் நாங்கள் தான் முதல் இடம் பெய்ந்தாக்கள் பெலாலி.
பலாலி இப்போ அங்கே இடங்கள் தந்துட்டாங்களே அங்கே உங்களுக்கு என்ன தெரியும்?
என்ன ஊருக்கு போச்சு என்ன எங்கட வீடே என்ன விட இல்லை.
அது எங்கட அக்காண்ட மகனுக்கு நாட்டில் குழந்தை ரெண்டு பேரும் சனிச்சு அழிஞ்சது.
பாருங்க வேற என்ன?
அப்ப.
வணக்கம் அன்பான உறவுகளே, நான் உங்களோட tamil kilavan. எல்லாரும் எப்படி சுகமாக இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமாக இருக்கிறேன். இப்போ நாங்கள் வந்திருக்கிற இடம் வந்து காட்டு மாதா கோயில், வயல் மாதா கோயில் என்று சொல்லுவேன். பிரான்ஸில் ஒரு பிரசித்தமான கோயில். முந்தின நாள் தான் பெரிய விழா நடந்து முடிஞ்சது. இங்கே ஏதோ 20,000 15,000 20,000 பேருக்கு என்னால் வர முடியலைன்னு சொல்லுங்க. அப்போ என் மகன் கல்யாணம் உடலோ இன்றைக்கு வந்திருக்கிறேன். ஏன் வந்திருக்கிறேன் என்று சொல்லி உங்களுக்கு சொல்கிறேன், ஒரு பெரிய பெரிய விஷயம், என் மனைவி என்னட்ட இருந்து மறைச்சு வச்ச விஷயம் இன்றைக்கு வெளிப்பட போகுது. ஒரு வருஷத்துக்கு மேலே என்னட்ட மறைச்சு வச்சிருந்தா இந்த விஷயத்தை. என்ன விஷயம்னு சொல்லி கோயிலுக்குள்ள போய் பார்ப்போம். வாருங்க போவோம். இங்கே பாருங்க, இப்போ வசந்தம் வந்து விட்டுது. இது ஒரு வயலும் வயல் சார்ந்த இடமும். வயலும் வயல் சார்ந்த இடத்தை நாங்கள் என்னென்னு சொல்லுவோம்னு சொல்லுங்க. நீங்கள் இருக்கா தெரிஞ்சால் கமெண்ட்ஸ் பாக்ஸில் போடுங்க. இங்கே இப்போ வசந்தம் வந்து பூக்கள் எல்லாம் முந்தி இலைக்கு முந்தியே வருது. என்னென்று சொல்கிறேன்னு சொன்னால் இந்த முந்திரி கொட்டை என்று சொல்லுவேனே. ஏன் அப்படி சொல்கிறவே? முந்திரவே முந்திரி கொட்டை என்று சொல்லுகிறேன். முந்திரி பழம் அதாவது வந்து கஜு, அந்த பழம் வந்து அந்த அந்த விதை, அந்த சீட்ஸ் வந்து வெளியில் வந்துடும். முந்திரி விதை பழத்துக்கு முதல் வெளியில் வந்துடும். ஆனால் இதில் இந்த இங்கே உள்ள மரங்களில் இருக்கிற இந்த பூக்கள் வந்து இலை வர முதல் பூக்கள் வந்து பூத்து உளிர்ந்து விழுந்த பிறகுதான். அப்போ ஞாயிற்றுக்கிழமை தான் இங்கே விழா நடந்தது. அதில் முடிக்கப்புறமா போச்சு. எங்களுக்கெல்லாம் கல்யாணம் விட முடிய கிட்டத்தட்ட ஒரு முடிக்கப்புறம் 9 மணியா முதல் நாள் இரவு தொடங்கின கல்யாணம் விடு, என்ன பெரிய கல்யாணம் விடு. அப்போ நீங்கள் கேட்குறீங்களே ஏன் கல்யாணம் விட்டு காணொலி எங்களுக்கு போட இல்லைன்னு சொல்லி, அது எனக்கு தடை செய்யப்பட்டிருந்தான்னு தான் சொல்ல வேணும்.
ஆனபடியால் அந்த கல்யாண வீட்டு காணொலிக்கு போடப்படான்னு சொன்னவே நான் போடையில். இங்கே பாருங்க, கோயிலுக்கு வந்துட்டோம். என்ன வடிவாக இருக்குன்னு சொல்கிறீர்கள்?
இந்த பூ
என்ன போகுது?
என்ன பூ? இந்த வடிவான பூ.
ஆ, இந்த கோயிலுக்குள்ளுக்கு போயிடாதோ? ஆ, போகலாமாம்மா?
போலாமா?
அந்த அந்த நீங்கள் மரியாதை
இந்த கோயில் ஒரு பரந்த வழியில் இருக்குது. இந்த கோயிலை பற்றிய விவரங்கள் எனக்கு அவ்வளோ பெருசாக தெரியாது. தெரிஞ்ச நல்ல வடிவாக சொல்லி போடுவேன். நான் எல்லாவற்றையும் ஆயத்தப்படுத்தி கொண்டு வரவில்லை. திடீரென்று இருந்தாப்புல வந்தது. சென்ற சென்ற காணொலிகளில் பார்த்துருப்பீங்கள். இதை பற்றிய விவரங்கள் தெரிஞ்சால் நீங்கள் இந்த கமெண்ட்ஸ் பாக்ஸில் கொஞ்சம் எடுத்து போடுங்கோ, நாங்களும் பார்க்கலாம். ஆனால் இதில் வந்து இன்றைக்கு நான் விழா இல்லாத நாட்களில் வந்திருக்கீங்க. பார்க்கக்கூடிய இருந்து நிறைய தமிழாக்கள், நிறைய தமிழர்கள் வந்திருக்கிறேன். நிறைய வந்து சொல்லி இப்போ ஒரு 15-20 தமிழாக்கள் வந்திருக்கேன். வேறு ஒரு தடவையும் காணையில். பாருங்கள், கீழே கோயிலுக்கு போய் பார்ப்போம்.
நாங்கள் கோவிலுக்குள்ளே போகிறோம். புஷி இது இந்த நேற்று கடனை கொடுக்குற கொளுத்துற மிளகு வர்த்தியால் மாலை. இதில் இந்த இயேசுநாதத்துக்கு கடைசி நேரங்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருக்குது.
இந்த காட்சிகளை பார்க்க மிகவும் உருக்கமாக இருக்கிறது. என்ன எழுதி போட்டிருக்கிறேன் இதுக்குள்ள. என்ன செய்கிறீங்க? புக்கையா?
பொங்கல், மற்றது மாலுப்பான் இருக்கு, கேக் இருக்கு, தண்ணி இருக்கு, பப்பி இருக்கு, பப்பியில போட்டு கொடுங்க.
பொங்கலா? ஓகே ஓகே.
வாழைப்பழம் இருக்கு.
வாழைப்பழம் வேண்டாம்.
ஓகே.
அங்கே பாருங்க, மாலு பனீஸ் பொங்கல் ரெண்டும் தந்திருக்கிறேன். அப்போ இப்போ ஒரு உண்மை ஒன்று தெரிஞ்சாக போகிறது எனக்கு. இவ்வளோ காலமும் மறைச்சி வச்சிருந்த உண்மையை இன்றையால் எனக்கு சொல்ல போகிறான். இங்கே பாருங்க, இன்றைக்கு 2 வருஷத்துக்கு முதல் வந்து ஏதோ வேண்டினான், எனக்கு சொல்லி இல்லை.
C'était le mariage.
வை
மனுவிന്റെ உங்களுடைய கல்யாணம் நடக்கணும்.
ஓ அப்போ
Il y a 2 ans?
கதையை கேளுங்க.
2023.
2023, ouais.
இந்த இடத்துல வந்து தான், நீங்களும் கொஞ்சம் சொல்ல வேணுங்க, இந்த இடத்துல வந்து தான் இவ ஏதோ வேண்டினா இப்போ 2 வருஷத்துக்கு முதல்.
ம். இங்கேங்களா?
ஓ ஆனால் எனக்கு சொல்லி இல்லை என்ன வேண்டினான்னு சொல்லி. அப்போ இங்கால வந்து அதில் முதல் முதல் வந்தாங்களா, அங்கால இந்த கேன்டீன் போட்டிருந்தவங்க கேன்டீனில்.
அப்ப நானும் உன்னை கொண்ட கேட்டுட்டு போக போறேன், பாப்பம் என்ன நடக்குதுன்னு சொல்லி.
நீங்க ஒன்று இல்ல, 3 வாரம் கேளுங்க.
3 பேரும் கேட்க.
நீங்க 3 வாரம் கேளுங்க.
ஆ
நீங்க அடுத்த வருஷம் நாங்க இங்க கேண்டீன்ல நிப்போம்.
ஆ ஆ
உங்களுக்கு அது தரையிலேன்னு சொன்னா பாருங்க, அது 3 வாரமும் உங்களுக்கு கிடைக்கும்.
அதுல ஒரு வாரம் கேட்க போறோம், என்ன வரம் சொல்லுங்க. 2 வாரம் சொல்ல மாட்டேன் வெளியில.
ஓ குதிரை குதிரையில் காவலர்கள் போகிறார்கள். என்ன எழுத என்ன சாமானது? முழுகுதிரியா? முழுகுதிரி மாதிரி இருக்கிற பவுடர் டின் மாதிரி கிடக்கு. ஆ ரைட் ரைட், இப்படி மூடி. ம் சரி சரி. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நேர்த்திக்கடனுக்கு ஏதோ முழுகுதிரி கொளுத்துறதுக்குன்னு சொல்லி நிற்கிற ஒரு வரிசை. நீங்கள் விரும்பி ஒன்று கேட்டால் ஒரு வருஷத்தில் நடக்கும்.
கொழுப்புங்க
3 வாரம் கேளுங்க, ஒரு வருஷத்தில் நடக்கும்.
3 வாரம் கேட்கணும்.
நான் கேட்க இதுவரையில் எனக்கு சொல்லப்படாத உண்மை
ம்.
பண்ணுவோம்பா.
என்ன கேட்டீங்கன்னு கேட்டேன்னு சொல்லிட்டேன்.
சாப்பிட்டு கொண்டு இருக்கேன்.
இன்றைக்கு இவ்வளோ காலம் மறைச்சி வச்சிருந்த ஒரு உண்மை ஒன்று வெளிப்பட்டது.
ம்.
அப்போ இப்போ சொல்லுங்கள், என்னட்ட என்னதை மறைச்ச நீங்கள் இப்போ 1.5 வருஷமாக? ஏதோ நான் அன்றைக்கு வந்து கேட்க போன முறை வந்து கேட்க இதில் இந்த இது கொளுத்துனீங்களே, இல்லை இதே மாதிரி அப்போ எனக்கு சொல்லி இல்லை.
ம். எங்கண்ட மகன்ட கல்யாணம் நல்லபடியாக நிறைவேறணும் உண்டு. அவற்றை காதல்
காதல் நிறைவேறணும்னு சொல்லி. அதுக்கு தான்
ரெண்டு பேரும் சேரணும் உண்டு.
நீங்கள் இதுதான் இருக்கணும்.
ம்.
நேற்று கணக்கு செய்து விட்டு எனக்கு சொல்லாம விட்டேன் என்ன? அது ஏதோ
அதானே ரெண்டு பேரும் கூட்டி வந்து வந்திருக்கு இன்றைக்கு.
அது நான் நினச்சேன் என்னென்னு சொன்னால், ஏன் இப்படி என்னட்ட மறைக்கிறான், என்ன விஷயம், ஏன் மறைப்பான், சொல்லக்கூடாதே ஏன்?
சொல்லக்கூடாது. அது அது இந்த அந்த பலன் வந்து வச்சிருக்கணும். சொல்லாமல் வச்சிருந்தா தான் நடக்கும்.
அப்போ இன்றைக்கு என்ன நினைந்த நீங்கள்?
<laughs> இன்றைக்கு வந்து நன்றி சொன்னது.
ஒன்றும் நேரே இல்லையா?
சும்மா கும்பிட்டது, நன்றி சொன்னது.
ஆஹா. நான் எனக்கு நேர்ற பழக்கம் இல்லை.
ம்.
ஆனால் நான் ஒரு விஷயம் நினச்சி கொண்டு போகிறேன்,
அப்போ
நடக்க வேணும்னு சொல்லி. ஆனால் அப்படி எனக்கு அந்த அந்த நம்பிக்கை இருக்கு இல்லையன்றது வேறு ஒரு பக்கம் இருந்தாலும் இப்படி ஒன்று நடந்திருக்குன்னு சொல்லி அதை ரெஸ்பெக்ட் பண்ணணும் முதலாவது.
சக்தி இருக்கு அன்னைக்கு.
மற்றது சரி இப்படி ஒன்று நடந்தால் நல்லா இருக்குமென்று நான் நினச்சி கொண்டு போகிறேன்.
நல்லா இருக்கும். நல்லது.
பார்ப்போமா, அடுத்த வருஷம் வந்து பார்ப்போமா.
அடுத்த வருஷம்.
இதில் என்ன இந்த மருமகளும் இந்தியன் என்று சொல்லி சொல்லி
அடிக்கடி சொல்கிறேன் நான், கல்யாணம் நடக்க போகுது நடக்க போகுதுன்னு சொல்கிறது யாருன்னு சொல்கிறேன் இல்லை.
அங்கே அந்த லாச்சப்புல் கோயிலாக இது அதை கொண்டாட்டத்தில் சொன்னீங்களா?
என்னத்திலேயே சொன்னேன்.
ஆ
பொங்கல் கொண்டாட்டம்.
பொங்கல் பொங்கலா பொங்கலுக்கு அந்த ஃபாதரை போட்டி எடுத்தீங்களா?
பொங்கல் கொண்டாட்டத்தில் பாண்டிச்சேரி ஆக்கள். அதில்
அதை எடுத்துட்டு பிறகு
அப்போ இப்போ உங்களையும் பேட்டி எடுத்துட்டேனே.
ஏனவன்
எடுத்துட்டீங்களா? இஞ்சி கேம்பில் ஆஃப் அடிச்சிட்டீங்க.
பொங்கல் தரவா?
அப்போ சொல்லுங்க, உங்களுக்கு என்ன நடந்தது, என்னத்துக்காக வேண்டி இன்றைக்கி வந்து இந்த இது கொடுக்குறீங்க?
கொஞ்சம் நல்லா இருக்கிறேன்.
அது எங்கட அக்காண்ட மகனுக்கு நாட்டில் குழந்தை 2 தரம் சனிச்ச
பாருங்க வேறு
பொறுங்க பொறுங்க பொறுங்க.
அழிஞ்சது.
என்னண்டு? ஆ
அப்போ மூன்றாம் தரம் சனிச்ச பிள்ளையா பிறக்கணுமென்று சொன்னதுக்காக நேர்த்தி வச்சு அவ இன்றைக்கு 41 நாட்டில்
ஆ ஆ
அப்புறம்
அடையாப்பா.
அதுக்காக இங்கே பொங்கி கொண்டு இல்லை எங்களோட அக்கா ஒன்றாங்க சுமதி தான் நேர்த்தி வச்சவா, நாங்கள் பொங்கி கொண்டு வந்தாங்க.
அப்போ நீங்களே வந்து நேர்த்தி வச்சிருங்க. அக்கா நீங்களும் வந்துடுங்க. நீங்களும் வந்து அப்போ இன்றைக்கு அந்த இதுக்கு நேர்த்தி வச்சதுக்காக வேண்டி எல்லாருக்கும் வந்த எங்களுக்கும் நாங்களும் நேர்த்தி வச்சுறாங்களோ இல்லோ, நான் நேர்த்தி வைக்கல, இவ தான் வச்சவ.
கூட வைஃப் வச்சா ஓ வச்சு என்ன மாதிரி ஓகே
இவர்
நான் சொன்னேன்.
இல்லை பார்த்து நான் பார்த்து அப்போ சந்தோஷம்.
ஆ ஆ நன்றி.
கல்யாணம் வச்சிட்டீங்களோ நீ தானே கல்யாணம்?
கல்யாணம் முடிஞ்சு முந்தின தான் கல்யாணம் வீடு.
சனிக்கிழமை நடந்த கல்யாணம்.
அப்போ
அப்போ நாலஞ்சு இடம் இங்கே வந்துருக்கீங்க.
நடந்த கையோட அப்படியோ கூடியோன்னு வந்துட்டாங்களே. அவியலும் நேற்று வச்சவையா ஒன்றுமில்லை.
இதில் வந்து மதம் ஒன்றும் இல்லை சரி. அது ஒவ்வொரு சில பேர் வந்து இதில்
ஆ ஆ அது சரி.
இது ஒரு நம்பிக்கை.
வந்து
எனக்கு மத நம்பிக்கை இல்லை, ஆனால் மற்றவர்கள் வச்சிருக்கிற நம்பிக்கையில் எனக்கு நம்பிக்கை இருக்குது.
அது ஒவ்வொருத்தருக்கும் என்ன
ரெஸ்பெக்ட், அவையை ரெஸ்பெக்ட் பண்ண.
ம், அதான் அதான்.
அவையில்
ஏனென்றால் ஒவ்வொருத்தருடைய நம்பிக்கை தான் கடவுள்.
ம்.
ஒவ்வொரு அது கடவுள்ன்றது எல்லாத்தையும் கடந்தவன் தான் கடவுள்.
யா ம் ஆ அதுதான் அது.
சரி, இதுக்கு தான் இப்படி வேற எல்லா மதமும் ஒன்றை தான் சொல்லுது. பொய் சொல்லாத, களவெடுக்காத, அடுத்த பொருளுக்கு ஆசைப்படாத, இதை தான் சொல்லுது.
ஓகே. ம் ம்
நதி மாதிரி தான் பிரவாகரம் அடைஞ்சு ஒரு இடத்துல போய் சேருது. அதை மாதிரி நாங்களும் போய் சேர்றது.
யா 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 எல்லாம் எடுத்து கடைசியாக அவரோட இடத்துல போய் சேர்றோம்.
என்ன
ஒவ்வொருத்தருடைய மனசு அப்படி.
கண்டுபிடிக்காமல்.
அப்போ ஊரில் நீங்கள் விடம்
ஊரில் தான் நாங்கள் தான் முதல்ல இடம் பெயர்ந்தாக்கள் பெலாலி.
பலாலி
என்ன ஊருக்கு போய் சேர்றது?
பலாலி.
இப்போ அங்கே இடங்கள்
சாப்பிடுங்க
என்ன போய் சேர்றது?
தந்துட்டாங்களே அங்கே உங்களுக்கு என்ன தெரியும்?
எங்கட வீடே என்ன விட இல்லை.
ஆ ஆ
பார்த்தீங்களையா?
வாழைப்பழம்
90ஆம் ஆண்டு ஆனி மாதம் 13ஆம் தேதி இடம்பெயர்ந்த
அதெல்லாம் பெரிய
வாழைப்பழம்
ஆ
நாங்கள் இடம்பெயர்ந்து போயிருக்கல.
ஆ ஆ ஆ
ஆ
எல்லாரும் சொன்னது பெலாலியிலேருந்து அகதிகள் வந்திருக்காங்க.
ஆ
ஆ அப்ப
பிறகு இப்படியே இடம்பெயர்ந்திருந்து கடைசி எல்லாரும் அகதியாக போய் சரி இப்படியே போனாதான் மன்னிக்க போய் சேர்ந்தது எல்லாரும்.
ஆ மன்னிக்கிழமை சேர்ந்து கடைசியாக இங்கே வந்துட்டீங்க.
வன்னிக்கா.
என்ன உங்களோட வீடெல்லாம் முடியல என்ன மாமிக்காரர்.
இன்னும் முடியலையா?
சரி.
அது பெரிய வேதனையான விஷயம். என்ன
நான் இப்போ போன
ம்.
இவதான் மருமகள் இவன் இருந்து கிடைச்ச அது எங்களுக்கு சம்பந்தி.
வணக்கம்.
அவர்
இந்தாங்க.
ஏற்கனவே உங்களோட மாமா எல்லாத்தையும் பற்றி சொல்லியிருக்கார்.
எல்லா வீடியோக்களையும் சொல்லுவேன்.
என்ன ப்ரொப்போஸோ இல்லை லாபம்?
லாபம் தான் விரும்பிதான்.
விரும்பிட்டார்.
அது நல்லது, அது நல்ல விஷயம்.
ம்
என்னென்னு சொன்னால் நாங்கள் அந்த நாளில் சும்மா எல்லாத்தையும் தண்டு ஓட்டு போட்டு இது இது மனுஷன்
அது நல்ல கெட்டிக்கார பிள்ளைகள் இல்லோ.
இல்லை மற்ற இவன் மச்சியோட்டான ஆக்கள் என்ன இவங்களுக்கெல்லாம் தெரியும் என்ன எல்லாருக்குமே என்ன.
ம் ம்
இப்போ நாங்கள் முந்தி தான் எங்களுக்கு பிடிச்சி கட்டுறா தாலின்னு காட்டி வச்சது.
ஆ ஆ.
இப்போ அப்படி இல்லைன்னு இவ வேலை நான் கட்டைகளை 3 நாளுக்கு முதல் தான் பொம்பளையே தெரியும்.
ஐயோ,
அப்படியா?
அப்புறம் வா வீடு இந்தியாக்கான்னு சொன்னால் இந்தியாவுக்கு போகிறேன், இதுதான் பொம்பளை கட்டா.
அப்போ அந்த அந்த முகம் மாற்றி கொண்டு வந்த பொம்பளை என்று சொல்லி அவை இவ இல்லை.
இல்லை, 3 நாளுக்கு தான் பொம்பளையே தெரியும்.
ஆ ஆ ஆ
ஆ பாருங்க, அப்போ அந்த இதில் அது பெரிய இதாக இருந்தது என்ன.
அவ்வளோத்துக்கு நீங்க சொல்லு கேட்ட பிள்ளை.
இங்க இவாட்ட நீங்க போட்டி எடுக்கணும்.
ஆ, இவ தான் போட்டி எடுக்கணும்.
ஆ அவ சொல்லுங்க,
நான் சொல்லி போட்டு
எல்லாத்தையும் சொல்லி போனீங்களே.
ஓ, அது கொஞ்சம் அக்கா.
இல்லை இல்லை இல்லை, என்ன ப்ராமல்.
ஆ இவ. ஆ பராம.
இங்கே பாருங்க பொங்கல்.
பட்டுக்கோட்டை எங்களுக்கெல்லாம் கிட்டத்தான்.
ஆ, உங்களை கிட்ட.
பட்டுக்கோட்டை அராலி அங்க இருக்க பத்ராளி.
அப்படியே.
அதை விட இந்த ஜூஸுகள், வாழைப்பழம், தண்ணி, மாலு பனிஸ், அதை விட எல்லாம் கொண்டு வந்து எங்களுக்கு தாக சாந்தியும் எங்கள்ட பசியை மாற்றி விட்டுருக்கேன். அப்போ நெய்த்து கடனை இந்தவையாம். அப்போ நீங்களும் இப்போ கொண்டு வந்து கொடுக்க போகிறீங்க இப்படி சாப்பாடு?
பாப்பா ஒரு முறைக்கு வருவோம்.
நீங்களும் அப்படி ஒரு நாளைக்கு அதை செய்தீங்கன்னு சொன்னால் அது ஒரு நல்ல
அவியலும் நாங்களும் சேர்ந்து.
நேர்த்திக்கடனுக்கு வந்து நன்றி சொல்கிறது ஒரு பக்கம் இருக்க, இதுவும் ஒரு நல்ல விஷயம் இல்லை. இப்போ எங்களுக்கெல்லாம் நல்லா மனசும் வயிறும் குளிர்ந்தது என்ன. மற்றது வேறு என்ன, எனக்கு உண்மை வெளிப்பட்டு விட்டுது.
நான் பசிக்குதண்ணே.
அந்த உண்மையோட வெளிப்பாட்டை எடுக்கிறது தான் இன்றைக்கு வந்த நான். இதோட அன்றைக்கு என்ன நடந்த எண்ணத்தையும் இந்த காணொலியில் போட்டு காட்டுறேன். நீங்கள் இது பிடிச்சு கொண்டால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி மற்றவருக்கும் இதன்னுங்க. இது மதம் சார்ந்த ஒரு இது விஷயம் இல்லை, மார்க்கம் சார்ந்த விஷயம் அல்ல, எங்களுடைய மக்களோட நம்பிக்கை சார்ந்த விஷயம். அதை நாங்கள் ரெஸ்பெக்ட் பண்ணுவோம் என்று கேட்டுக்கொண்டு இத்துடன் இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த காணொலியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.